வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று வெள்ளியின் விலையில் பெரிய மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் தங்கத்தின் விலையானது ஒரு அதிரடி ஏற்றத்தில் காணப்படுகிறது. உலகச் சந்தையில் தங்கத்தின் விலை சரிந்த போதிலும் இந்தியாவில் தங்கத்தின் விலையானது இந்திய பங்குச் சந்தையை சார்ந்து அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி இருபதாகவும், எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே தொள்ளாயிரத்தி அறுபதாகவும், பத்து கிராம் ஆயிரத்தி இரநூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஆயிரத்தி இரநூறாகவும், நூறு கிராமின் விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே பன்னிரெண்டாயிரம் ரூபாயாகவும், ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபதாயிரமாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஒரு லட்சத்து இருபதாயிரமாக காணப்படும் வேளையில் இது மேற்கொண்டு ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து பதினாறாயிரம் பதினேழாயிரம் என்கிற விலை நிலவரத்தில் இந்த வாரத்தில் மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சூழலில் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய் விலை ஏற்றத்துடன் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்காக காணப்படும் வேளையில் எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டாக இருந்தது. நானூத்தி நாற்பது ரூபாய் விலை ஏற்றத்துடன் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்படும் அதே வேளையில் பத்து கிராமின் விலை தொண்ணூத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறாக காணப்பட்டது. ஐநூத்தி ஐம்பது ரூபாய் விலை ஏற்றத்துடன் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாகவும், நூறு கிராம் ஒன்பது லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமாக காணப்பட்டது. ஐயாயிரத்து ஐநூறு விலை ஏற்றத்துடன் ஒன்பது லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்தி நானூறாக காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலை மேற்கொண்டு நமக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூறு எட்நூறு என்கிற விலை நிலவரத்தில் ஏற்றம் சரிவு என்று இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே சூழலில் மீண்டும் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி பத்தாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஐம்பது ரூபாய் விலையேற்றத்துடன் ஒன்பதாயிரத்து அறுபதாகவும், எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பதாக காணப்பட்டது. நானூறு விலையேற்றத்துடன் எழுபத்தி ரெண்டாயிரத்து நானூற்றி எண்பதாகவும், பத்து கிராமின் விலை தொண்ணூறாயிரத்தி நூறாக காணப்பட்டது. ஐநூறு விலையேற்றத்துடன் தொண்ணூறாயிரத்தி அறுநூறாகவும், நூறு கிராமின் விலை ஒன்பது லட்சத்து ஆயிரமாக காணப்பட்டது. ஐநூறு ஐயாயிரம் விலையேற்றத்துடன் ஒன்பது லட்சத்து ஆறாயிரமாக இருக்கும் வேளையில் எட்டு கிராம் மேற்கொண்டு எழுபத்தி மூன்றாயிரத்தி இரநூறிலிருந்து எழுபதாயிரத்தி இரநூறு முந்நூறு என்கிற விலை நிலவரத்தில் இருக்க வாய்ப்புகள் உள்ள அதே சூழலில் சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீதம் குறைந்து மூன்றாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி ஒரு டாலராக வர்த்தகமாகிறது. ஒரு அவுன்ஸ் என்பது இருபத்தி எட்டு புள்ளி மூன்று நான்கு ஒன்பது ஐந்து கிராம் ஆகும். நேற்று மூன்றாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து டாலர் வரை எட்டியது. தங்கத்தின் விலை இன்று மூன்றாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டு டாலருக்கு சரிந்துள்ளது. தங்கம் விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கத்திலே இருக்கிறது. இது மேலும் தங்கம் விலை சரிவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துள்ளது.